இதோ இதோ உலகின் ஒளி, இயேசு கிறிஸ்து எனும் ஞான ஒளி. இவரே எந்தன் அன்பான மைந்தன் என்று முழங்குதே விண்ணொலி. இவரே எந்தன் அன்பான மைந்தன் என்று முழங்குதே விண்ணொலி. இதோ இதோ உலகின் ஒளி, இயேசு கிறிஸ்து எனும் ஞான ஒளி. வானம் திறந்தது, வரங்களின் ஆவி இறங்கியது, இறங்கியது, பூமி குலைந்தது இயேசுவின் கலைகளிலே. இதோ இதோ உலகின் ஒளி, இயேசு கிறிஸ்து எனும் ஞான ஒளி. நியமங்கள் நிறைவேற நீதி தேவன் பணிந்தார். நியமங்கள் நிறைவேற நீதி தேவன் பணிந்தார். புயல்களிலே உலகை மீட்கும் பணி சுமந்தார். யோர்தான் நதி போலே இந்த பாதான் மகிழாதோ? யோர்தான் நதி போலே இந்த பாதான் மகிழாதோ? இதோ இதோ உலகின் ஒளி, இயேசு கிறிஸ்து எனும் ஞான ஒளி. நீரால் பிறந்தோமே, நிலந்தனில் உழைத்தோமே, ஆவியிலே பிறப்படைந்து அன்பாய் வாழ்வோமே. இவர்கள் என் மக்கள் என்று தந்தை மகிழ்வாரே. இவர்கள் என் மக்கள் என்று தந்தை மகிழ்வாரே. இதோ இதோ உலகின் ஒளி, இயேசு கிறிஸ்து எனும் ஞான ஒளி. இவரே எந்தன் அன்பான மைந்தன் என்று முழங்குதே விண்ணொலி. இதோ இதோ உலகின் ஒளி, இயேசு கிறிஸ்து எனும் ஞான ஒளி.
ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி ஆண்டவரின் உருமாற்றம். இயேசு பாடுகள் படும் முன் தாபோர் மலை ஏறி 3 சீடர்கள் அருகிலிருக்க தோற்றம் மாறினார். தாமே பழைய புதிய ஏற்பாடுகளின் நாயகன் என்பதை எண்பிக்க அங்கு மோசேயோடும் எலியாவோடும் உரையாடினார். தாம் பாடுகளில் பங்கேற்போர் தம் உயிர்ப்பிலும் பங்கேற்பர் என்பதற்கு அச்சரசமாக இருந்தது அவரது உருமாற்றம்.
அவருடைய ஆடை வெண்பனி போல் இருந்தது. இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். நான் பார்த்து கொண்டிருக்கையில் அரியணைகள் அமைக்கப்பட்டன. தொன்மை வாய்ந்தவர் அங்கு அமர்ந்தார். அவருடைய ஆடை வெண்பனி போலவும் அவரது தலைமுடி தூய பஞ்சு போலவும் இருந்தன. அவர் முன்னிலையிலிருந்து நெருப்பாலான ஓடை தோன்றி பாய்ந்தோடி வந்தது. பல ஆயிரம் பேர் அவருக்கு பணி புரிந்தார்கள். பல கோடி பேர் அவர் முன் நின்றார்கள். நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க அமர்ந்தது. நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன. இரவில் நான் கண்ட காட்சியாவது, வானத்தின் மேகங்களின் மீது மானிட மகனை போன்ற ஒருவர் தோன்றினார். இதோ, தொன்மை வாய்ந்தவர் அருகில் அவர் வந்தார். அவர் திருமுன் கொண்டு வரப்பட்டார். ஆட்சி உரிமையும் மாட்சியும் அரசும் அவருக்கு கொடுக்கப்பட்டன. எல்லா இனத்தாரும் நாட்டினரும் மொழியினரும் அவரை வழிபட வேண்டும். அவரது ஆட்சி உரிமை என்றும் உள்ளதாகும். அதற்கு முடிவே இராது. அவரது அரசு அழிந்து போகாது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆட்சி செய்வார், அவர் ஆட்சி செய்வார்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். பூ உலகம் மகிழ்வதாக. நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம். வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன. அனைத்து மக்களினங்களும் அவரது மாட்சியை காண்கின்றன. ஏனெனில் ஆண்டவரே உலக அனைத்தையும் ஆளும் உன்னதர் நீர். தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலானவர் நீரே.
மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆட்சி செய்வார், அவர் ஆட்சி செய்வார்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து ஓர் உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனிமையாக கூட்டிக் கொண்டு போனார். அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேரென ஒளி வீசின. அப்போது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினர். இருவரும் இயேசுவோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். பேதுரு இயேசுவை பார்த்து, ரபி, நாம் இங்கே இருப்பது நல்லது. உமக்கொன்றும் மோசேக்கொன்றும் எலியாக்கொன்றுமாக 3 கூடாரங்களை அமைப்போம் என்றார். தாம் சொல்வது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை. ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட, அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்ற ஒரு குரல் ஒலித்தது. உடனடியாக அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள். தங்கள் அருகில் இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை. அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த போது அவர், மானிட மகன் இறந்து உயிர்த்தெழும் வரை நீங்கள் கண்டதை எவருக்கும் எடுத்துரைக்க கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, He was transfigured before their eyes and his clothes became dazzling white. அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவருடைய ஆடைகள் வெள்ளை வெளியேரென ஒளி வீசின. By faith we know his existence. In glory we know his nature. இயேசுவில் அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, அன்பார்ந்த மக்களே, சொல்லானவரின் சொல் கேட்பவர் உன்னதத்தை உணர்வர். சொல்லானவர் யார்? வார்த்தை மனுவுருவானார், நம்மிடையே குடிகொண்டார்.
The word became flesh. அந்த சொல்லானவரின் சொல், அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்க வேண்டும். யார் சொல்லானவர்? வார்த்தை மனு உருவானார். கடவுளுடைய வார்த்தை மனு உருவாகி நம்மிடையே வந்து அவர் போதிக்கிறார், சொல்லுகிறார். கேட்பதற்கு செவி இருக்குதா? பத்தாவதுக்கு கடவுள் பரம தந்தையே அதை அங்கீகாரம் கொடுக்கிறார். அதை பிரகடனப்படுத்தி எப்படி முத்திரையிடுகிறோமோ அப்படி முத்திரையிடுகிறார். என்ன? இவரே என் அன்பு மகன், இவரிடம் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவி சாயுங்கள். இவரே என் அன்பு மகன்னா இன்னொரு அன்பில்லாத மகன் இருந்தானா? இருந்தான். ரெண்டு ஆப்பைங்க, ரெண்டு ஆப்பையும் கயண்ட ஆப்பைங்க. நல்லா இருக்கிற வரைக்கும் இருந்துச்சு. ஆண்டவர் சொல் பேச்சு கேட்காம தோட்டத்தை விட்டு ஓடி போச்சு. இருந்தாலும் இரக்கமுள்ள கடவுள் என்ன செய்கிறார்? உங்களுக்கு மீட்பரை அனுப்புவேன், இரட்சகரை அனுப்புவேன், அவர் உங்களுக்கு மறுபடியும் விண்ணகத்தின் கதவுகளை திறந்து விடுவார். ஆக அந்த முதல் மனிதன் ஆதாம் தூண்டிலில் சிக்கினான். இரண்டாம் ஆதாம் தூணாய் நின்றார். சாத்தான் வார்த்தை கேட்டு மயங்கி போல, அது பின்னால் போகல, சாத்தானை வணங்கல, ஓ பின்னாலே சாத்தானே என்று துரத்தி அனுப்பினார் சாத்தானை. அந்த இவரே என் அன்பு மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன். என்ன காரணம்? பிறப்பிலிருந்து இறப்பு வரை தந்தையே உம்முடைய விருப்பம், தந்தையே உம்முடைய நாட்டம், தந்தையே தந்தையின் வேலை செய்வதே என்னுடைய உணவு. கொஞ்சம் கூட அவர் தயங்கல, மயங்கல, ஓடி போல. எரேமியா தீர்க்கதரிசி சொல்வார், ஐயையோ வேணாம் சாமி இந்த பொழப்பு, என்னை நீ மயக்கி விட்டீர். சில வார்த்தைகளை சொல்லி என் பின்னாடி வான்னு சொல்லி மயக்கி விட்டீர், நானும் மயங்கி போனேன். வந்து பார்த்தா அப்பா கொஞ்சம் நஞ்சமா இந்த வாழ்க்கை வேணாம் எனக்கு அப்படின்னு விட்டு ஓடுறவர் தான். யோனாஸ் தீர்க்கதரிசி என்ன பண்ணாரு? நினிவே நகரத்துக்கு போயான்னு சொன்னா, ஐயா அந்த ஊருக்கு எவன் போவான், நான் போக மாட்டேன்னு சொல்லி இப்படி போனவர் தான். இயேசு அப்படி போனாரா? ஐயோ தந்தையே, உங்க சொந்த மகனுக்கு எனக்கு இப்படியா, வேற ஏதாவது இருக்கக்கூடாதா உங்க திட்டம்? அடிபணிகிறேன், ஏற்றுக்கொள்ளுகிறேன், பிறப்பிலிருந்து இறப்பு வரை. ஆகவேதான் இவரே என் அன்பு மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவிசாயுங்கள். அந்த யூத மக்கள் சதுசேயர்கள் பரிசேயர்கள் செவி சாய்த்தாங்களா? கொஞ்சம் கூட இல்லை. ஒரு யோட்டான்னு சொல்லுவாங்க, IOTA, யோட்டா அப்படின்னா ஒரு சின்ன புள்ளி, அது கூட இல்லை. இது செஞ்சா குற்றம், அது செஞ்சா குற்றம், இப்படி செஞ்சா குற்றம், இப்படி என்ன பார்க்கிறார் குற்றம், ஓய்வு நாளில் செய்கிறாரா, வரி கொடுக்கிறது சரியான்னு பார்க்கிறாரா? அப்பப்பப்பா நற்செய்தியை படிச்சு பார்த்தா நமக்கே ஆச்சரியமா இருக்கும்.
அவருடைய வார்த்தைகளை கேட்டு நடக்க வேண்டும். சொல்லானவரின் சொல் கேட்பவர் உன்னதத்தை உணர்வர். ஆகவே அவர் நமக்கு என்ன சொல்லுகிறார்? இயேசு எனக்கு என்ன சொல்லுகிறார்? அதை கேட்கிறேனா, நடக்கிறேனா? நிச்சயமாக இல்லை. எனக்கு என்ன தெரியுதோ, எது எது சரியோ அதைத்தான் ஏற்றுக்கொள்வேனே தவிர, இயேசு சொல்வதா பார்க்கலாம், நமக்கு ஒத்து வந்தா சரி, இல்லைன்னா வேண்டாம் என்று போகிற பேர் வழிகள் தான் நாம். The transfiguration is the prefiguration of the resurrection. இந்த உருமாற்றமானது ஒரு முன்னோடி. எதற்கு? நாம் எல்லாரும் உயிர்த்த பின் எப்படி இருப்போம் என்பதற்கு ஒரு முன் அடையாளம். இயேசு உருமாறினார். ஏன் உருமாறினார் அவர்கள் முன்? இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும், நம்ம தலைவர் என்னானே புரிஞ்சு கொள்ள முடியலையே, உண்மையாகவே இறைமைந்தன் தானா, மெசியா தானா, இல்லை பத்தோட பத்து சும்மா அப்படி உதார் பேர் வழியா, சும்மா ஜவடால் பேர் வழியா வார்த்தை தான் சொல்றாரா, கண்டுபிடிக்க முடியலையே என்ற ஒரு மனத்தாங்கள் பேதமை இருந்திருக்க கூடும். மன மேட்டிமை இருந்தது பரிசேயர்களிடம். மனமேட்டிமைனா அரகன்ஸ், இருமாப்பு, மேடான மனசு. ஆனா அப்போஸ்தலருக்கு அப்படி இல்லை, ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்கு அந்த மூன்று பேரை கூட்டிக் கொண்டு தாபோர் மலைக்கு செல்கிறார். தாபோர் மலையிலே இந்த மறுரூபம் நடக்கிறது. இயேசுனுடைய வாழ்க்கையில் மூன்று மலைகள் முக்கியமான மலைகள். முதல் மலைக்கு பேரே இல்லை, the mountain of beatitudes என்று அழைக்கக்கூடிய மலை, என் வகை பேறுகளை பொழிந்த மலை. ஆனால் அந்த மலைக்கு திருவிக்கா பேர் கொடுத்திருக்கிறார். அமைதி மலை அப்படின்னு அந்த மலைக்கு பேர் கொடுத்திருக்கிறார். அமைதி மலை மீதிருந்தே அறமழை பொழியலானாய், அது அருவியாய் அன்பாராய் அருட்கடலாய் பெருகலாச்சே. அப்பா, அவருக்கு ஒரு சொட்டு கொடுக்கணும். என்ன அருமையான வார்த்தை. ஒரு இந்து மனுஷன். காவிரி ஆறு தொடங்கும் போது எப்படி இருக்கும் தெரியுமா? ஆடு தாண்டுகின்ற வகையிலே இருக்கும் சின்ன கால்வாய், அதான் காவிரி ஆறு துவக்கம். ஆனா வர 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 எவ்வளவு பிரம்மாண்டமான ஆறு காவிரி ஆறு. தொடக்கம் சின்னது. இயேசு என் வகை பேறுகளை கொடுத்தார் அமைதி மலை மீது இருந்தே. ஆனால் அது எவ்வளவு பெருகி எல்லாருக்கும், உலக மக்களுக்கெல்லாம் சவால் தரக்கூடிய வகையில் இல்லையா? தன்னுடைய விருது வாக்காக வாழ்ந்து காட்டியவர் மகாத்மா காந்தியடிகள். இந்த என் வகை பேறுகள், the 8 Beatitudes, beatitudes. மூக்கால தண்ணி குடித்தாலும் நீங்களும் நானும் கடைபிடிப்பது என்பது மிக மிக கடினம். முயற்சி செய்வோம். அமைதி மலை. அடுத்தது தாபோர் மலை. தாபோர் மலையிலே இந்த மூன்று பேரையும் கூட்டி வைத்துக் கொண்டு மறுரூபமாகிறார்.
அந்த 3 பேர் தற்காலம். இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க, மோயிசன் எலியாஸ், முற்காலம். அங்க இயேசு இருக்கிறார், அவர் முக்காலம். பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். முக்காலம் முற்காலத்துடன் கை குலுக்க கூட்டுறவு சங்கம் அமைத்தனவோ, கற்காலம் இது கனவோ நனவோ என்று கண்ணை கசக்கியது. நிர்மலா சுரேஷ், இயேசு மா காவியத்திலிருந்து. ஒவ்வொரு காட்சிக்கும் அவர்கள் கொடுத்த அந்த அருமையான வார்த்தைகள். கவியரசு கண்ணதாசன் சொல்லுவார், இதமான காட்சி, பதமான காட்சி, தலைவா நாம் இங்கேயே தங்குவது நலம். அல்லது அந்த காட்சியை பார்த்தோன்னே அவங்களுக்கு தாங்க முடியல சந்தோஷம், இங்கேயே இருந்துருவோம். மலை மீது அவர் கொடுத்த காட்சி தான் யார் என்பதை அவர்களுக்கு கொடுத்தார். நான் மட்டுமல்ல, பரமதந்தையும் பிரகடனம் கொடுக்கிறார். பாருங்கள், இனிமேல பேத்திக்கிட்டு இருக்காதீங்க. இது சரியா, அது சரியா, நீ செய்வது சரியா, சீசருக்கு கொடுப்பது வரியா முறையா என்றெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்வதோ அவர் சொல்வது படி செய்யுங்கள். இயேசு சொல்வது படி செய்கிறோமா? விதை தன்னை மாற்றிக்கொண்டு மற்றதில் மாற்றத்தை உருவாக்குவது போல மனிதனும் தன்னை மாற்றிக்கொண்டு மற்றவர்களில் மாற்றம் காண வேண்டும். மாற்றம் வேணுமா? முதல்ல ஒன்ன மாத்திக்க, பிறகு போய் சமுதாயத்தை திருத்தலாம். இப்படி செஞ்சிருக்கணும், அப்படி செஞ்சிருக்கணும், இப்படி சொல்லியிருக்கணும், அப்படி சொல்லியிருக்கணும். முதல்ல நம்மளை மாத்துவோம். தன்னை மாற்றிக்கொண்டு மற்றவர்களில் மாற்றம் காண வேண்டும். ஆகவே முதலில் அகம், அப்புறம்தான் புறம். எப்படி விதை தன்னை மாற்றிக்கொண்டு முதலில் விதை அந்த மண்ணில் அழிந்து ஒரு புதிய உயிரை பெற்று அங்கு ஒரு புதிய ஒரு உருவாக்கத்தை உருவாக்குகிறது. அது வளர்ந்தாதான் மரம், வளர்ந்தாதான் நிழல். நிழல்களை பிடிப்பதிலேயே இறைவா எங்கள் வாழ்வின் நீண்ட பெரும் பகுதி விழலுக்கு இறைத்த நீராகிவிட்டதே. வாழ்வின் உண்மை பொருள் எம் கைக்கு அகப்படாமல் வழுக்கிக்கொண்டே போய்விட்டதே. வாருமையா, ஆதிக்கம் செலுத்துவனுக்கு கவலையிலிருந்து விடுதலை இல்லை, அன்பு தொண்டு புரிபவனுக்கு கவலைகள் அணுகுவதில்லை. வலிமையும் ஆணவமும் மிகுந்து கலந்திருப்பதை விட எளிமையும் பணிவும் இணைந்தே இருப்பது இனியது. மதிப்புடன் உழைப்பதும் வாழ்வதும் மேலானவை. உம்மை பிடிப்பதும் ஜெபிப்பதும் மிக மிக மேலானவை. கரைப்பட்ட வாழ்வை நெடுநாள் வாழ்வதை காட்டிலும் முறையான வாழ்வை, நிறைவான வாழ்வை, பணி வாழ்வை ஒரு நாள் வாழ்ந்தாலே போதும். இந்த உண்மைகளை இறைவா இன்றே எமக்கு கற்றுத் தந்திடுக. நீதியை போற்றி வாழவும், நிறைந்த அன்புடன் வாழவும், நிலைத்த எளிமையுடன் உம் கையை பிடித்து நடக்கவும் நீதாமே எமக்கு ஞானமும் அருளும் நல்கிடும்.
ஜெபம். Lord, open our hearts the voice to the voice of your word. Free us from original sin and the shadows of our vision. உம் வார்த்தையின் ஒளிக்கு ஆண்டவரே எம் இதயங்களை திறந்து எம் பார்வையை மறைக்கும் ஆதி பாவ இருளிலிருந்து பாதுகாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
சுடர்விடும் அன்பே வருக வருக, சுவை தரும் கனியே வருக வருக, படரொளி விளக்கே பவித்திர அழகே வருக வருக வருக. கற்பனை கடந்த ஜோதியே வருக, கருணையே உருவா விளக்கே வருக. கற்பனை கடந்த ஜோதியே வருக, கருணையே உருவா விளக்கே வருக. அற்புத கோல ஆதியே வருக, அருள்மறை வேத ஆண்டவா வருக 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 வருக.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல்
நிச்சயமாயிரும்.
மரியாயின் மாசற்ற இருதயமே
நிச்சயமாயிரும்.
புனித சூசையப்பரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ்.
மரியே
வாழ்க.